கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற வசனம் சங்கீதம் 111 9ஆம் வசனம். அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமானது. இஸ்ரவேலர் எகிப்து தேசத்தில் அடிமைகளாக இருந்தபோது அவர்களை விடுவிக்க 10 வாதைகளை கொடுத்தார். மீட்பு அல்லது விடுதலை என்பது உடனடியாக நமக்கு கிடைப்பதல்ல, அது கர்த்தரின் சித்தப்படி நடக்கும் செயல். மோசேயின் மூலமாக ஜனங்களை விடுவிக்க வாதையை கொடுக்கிறார். வாதையிலிருந்து இலகு உண்டான போது பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்துகிறார். இப்படி 9 முறை நடக்கிறது. மோசேக்கு எரிச்சல் வந்தாலும் பொறுமையாக தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து இஸ்ரவேலரை வழிநடத்தினான். எனவே தான் தேவன் என் தாசனாகிய மோசே என் வீட்டிலெங்கும் உண்மை உள்ளவன் என கூறுகிறார். சாது சுந்தர்சிங் வாழ்வில் இரவில் தரிசனம் மூலம் காட்சி கொடுக்கிறார். இயேசுதான் மெய் தெய்வம் என்பதை கண்டுகொண்டவர் நேபாளம் மற்றும் வடமேற்கு மாநிலங்களில் பல எதிர்ப்புகள் மத்தியிலும் தன்னை அர்ப்பணித்து ஊழியம் செய்தார். மீட்பு உடனடியான நிவாரணி அல்ல, மெல்ல மெல்ல வியாதியை நீக்கும் அருமருந்து ஆகும். வயிறு வலியால் துடித்த ஒரு வாலிபன் டாக்டரிடம் சென்றான். டாக்டர் அவனை பரிசோதனை செய்து, தம்பி, தினமும் 3 வேளை இந்த மாத்திரைகளை ஒரு வாரம் சாப்பிடுங்கள் என்றார். அதற்கு அந்த வாலிபன், ஒரு வாரம் சாப்பிட்டு சுகமாக எனக்கு பொறுமை இல்லை, எல்லா மாத்திரைகளையும் இப்போதே சாப்பிட்டு உடனடி சுகம் பெற முடியாதா என கேட்டான். டாக்டர் அவனை பார்த்து, நோ நோ, தினமும் 3 வேளை சாப்பிட வேண்டும், மெல்ல மெல்லதான் சுகம் கிடைக்கும், இதுதான் உலக நியதி என்று அவனை அனுப்பி வைத்தார். தாவீது சொன்னபடி கர்த்தர் தமது ஜனங்களுக்கு மீட்பை கொடுப்பதில் மிகவும் பிரியமாயிருந்தார். அதோடு மாத்திரமல்ல, கானானை நோக்கிய வனாந்திர பாதையிலே அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து போஷித்து நடத்தினார். இந்த மீட்பை தம் ஜனங்களோடு நித்திய கட்டளையாக உடன்படிக்கையாக ஏற்படுத்தினார். கற்பனைகளை தினமும் கைக்கொண்டு நடந்திடு, கட்டளைகளை மறவாது வாழ்க்கையில் செயல்படுத்துங்கள். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, எங்களை சரியான பாதையில் நடத்தி எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்து மீட்டிட கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.